Hi hello friends, welcome back to my channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது லாஸ்ட்டு ஷார்ட்டில் கூட சொல்லியிருந்தேன், விதைப்பொருள் கண்டுபிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கன்னு. அதை பற்றின vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கூடிய சீக்கிரம் யார் யார் கரெக்டான பதில் சொன்னீங்க அப்படிங்கிறத அடுத்த ஷார்ட்டில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விதைப்பொருள் வாங்குறதுக்காக நான் வீட்டில் இருந்து கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டு பேருமே ஜாலியாக ஒரு ட்ரிப் போன மாதிரி அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே கிளம்பிட்டு இருந்தோம். அது என்னன்னே தெரியலங்க, நம்ம வீடியோவில் எல்லாமே ஃபாரஸ்ட் ஏரியாவாக தான் வருது. அதுக்கு நான் பொறுப்பில்லை. பைபாஸில் போனால் ரொம்ப லேட்டாகும், வெயில் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், டிராஃபிக் வேறு நச நசன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டீரியர் வேவை தான் நாங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த வே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டிக்காக பார்க்கவே சூப்பராக இருக்கும். டிராஃபிக் ப்ராப்ளமே இருக்காது. அப்படியே இந்த ஃபாரஸ்ட் ஏரியா தாண்டிட்டோம் அப்படின்னா ஒரு அழகான வில்லேஜ் இருக்குது. அங்கே தான் நம்ம விதைப்பொருள் கிடைக்கும். நான் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் வந்து நீங்கள் இப்போவே தெரிஞ்சிருந்திருப்பீங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே அதுதான் பயிரிட்டிருக்காங்க. மோஸ்ட்டாக கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. தேக்கம்பட்டி ரீச் பண்ணிட்டோம். இந்த விதைப்பொருள் பார்த்தீங்கன்னா தேக்கம்பட்டி ஓமலூர் சைடு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தாங்க. எங்கெங்கேயோ கேட்டு இது விதைப்பொருள் கிடைக்கவே ஒரு 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ட்ரெஸ்ஸுமே கேட்டு கேட்டு மெதுவாக மெதுவாக அங்கங்கே ஸ்லோ பண்ணி கேட்டு கேட்டு தான் தெரிஞ்சு ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். அங்கே எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. போகிறதுக்கும் இந்த வண்டி வந்ததுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அழகாக இந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தா கூட கரெக்டாக வந்து சேர்ந்துருந்துருக்கலாம் போல். நாங்கள் ரீச் ஆனதும் எங்களை பார்த்து கேட்டிருந்தாங்க, கரும்பு உங்களுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா அவங்க இப்போ தான் நாங்கள் காஃபி குடிக்கிறதுக்கு வந்தோம் அப்படின்னாங்க. சரிங்க்கா ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் கூட எடுத்து போடுங்க அப்படின்னோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு போய் வண்டி வந்ததும் கடகடன்னு ஒவ்வொரு கட்டாக எடுத்துகிட்டு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாமே காலையில் தான் கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒவ்வொரு இடமா போய் பார்த்தோம். கரும்பெல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு நடக்க ஆரம்பித்தோம். கெஸ் பண்ணிட்டீங்களா? நம்ம போட போகிற விதைப்பொருள் பார்த்திங்கன்னா கரும்பு தான். இந்த கரும்பு பயிரிட்டுட்டோம் அப்படின்னா 3 வருஷம் 4 வருஷத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. அடுத்தடுத்து இதே விதைப்பொருளை வச்சு நம்ம ஓட்டிடலாம். அதனால தான் கடைசி காடை வந்து நம்ம கரும்பு போடுறதுக்காக ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம்.
ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சுங்க. கரும்பு எல்லாம் வேறு ஃபுல்லாக வெட்டிட்டாங்களாம். சரி வெயில் பார்க்கவே அந்த அக்காங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நான் நிஜமாக சொல்கிறேங்க, இந்த காட்டு வேலையும் கஷ்டம்தாங்க. எந்த வேலையுமே சொல்ல போனால் கஷ்டம். பார்க்குறதுக்கு தான் அப்படி நின்றுட்டு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒவ்வொரு ஃபீல்டுக்குள்ளால போய் பார்க்கும்போது தான் அதில் என்னென்ன கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். எனக்கு தெரிஞ்சு ஈஸியான வேலை என்ன அப்படின்னா ஏசியில் உட்காந்துட்டு செய்கிற வேலை மட்டும்தான் ஈஸின்னு தோணும். பட் அதுலேயுமே கஷ்டம் நிறைய இருக்கும். ஆக மொத்தத்தில் எல்லா வேலையுமே கஷ்டம்தான். சொல்லப்போனால் காட்டு வேலை இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை. வெயிலில் நின்று வேலை செய்யணும், குமிஞ்சு நிமிந்து அதை மண்ணுக்குள்ளே வச்சு அதை எடுத்து நோண்டி களை வெட்டி களை எடுத்து உரம் போட்டு அப்பா
ஓ, அங்கங்க கொஞ்சம் நறுக்கி வச்சுட்டாங்களாட்ட இருக்குங்க. karumbu காடு தான் பாருங்க, ஃபுல்லாக சோவை கிட்டத்தட்ட. அப்படியே போயிடலாம்.
ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ண போகிறோம். அதனால தான் சரி ஒரு கிளான்ஸ் போய் பார்த்தோம், எப்படி போட்டிருக்காங்க, எப்படி எப்படி ஊனியிருக்காங்க, அதை சுற்றி எத்தனை முளைப்பெல்லாம் வந்திருக்கு, எத்தனை கால் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அங்கே இருக்கிறவங்களே பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, உட்காந்துருமா, நின்றுட்டுருக்காத, இது எப்படி முடிகிறதுக்கு 4 மணி ஆகிடும் அப்படின்னாங்க. நின்றுட்டு இருந்த என்னாலே முடியல. பாவம் அவங்க ஒவ்வொரு கத்தையாக வெயிலேருந்து தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும். அப்புறம் நானும் ஒரு பக்கமாக உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் ஆக ஆக என்னோடய சைட்லேயும் வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் சாப்பாட்டுக்காக போயிருந்தாங்க. திரும்ப சாப்பிட்டுட்டு திரும்பவும் வந்து வேலையை கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு எப்படி கூலி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட கரும்பு பார்த்திங்கன்னா 4200 ரூபாய் ஒரு டன்னு. இவங்களோட வெட்டுக்கூலி சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு 800, 800 ரூபா. இது போக வண்டி வாடகை இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய போயிடுச்சு. மொத்தமாக நாம் எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா ஒரு 3.5 டன் எடுத்துக்கிட்டோம். அவங்க என்னமோ ஸ்ட்ராங்காக கட்டிட்டாங்க. ஆனால் எங்கள் 2 பேருக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்பப்போ போய் அவங்க கட்ட கட்ட உட்காந்து ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு இருந்தோம், விழுமா விழுமான்னு. அவங்க சொன்னாங்க, விழாது கண்ணு, இவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டுறோம்ல, பயந்துக்காதீங்க அப்படின்னாங்க. அப்புறம் நாங்கள் சொல்லிட்டோம், இல்லைங்கண்ணா நாங்கள் ரொம்ப தூரம் போகணும், அதான் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னோம். அதுக்கப்புறம் இல்லை நம்ம பைபாஸே சூஸ் பண்ணி பைபாஸில் போயிடலாம் அப்படின்னாங்க. எல்லாமே பக்காவாக முடிச்சு கொடுத்தாங்க. கூடவே டீ செலவுக்கு அவங்களுக்கு கையில் காசு கொடுத்துட்டு நாங்களும் ஹாப்பியாக கிளம்பி வந்துட்டோம்.
இவர் போகிற வழியிலே சொல்லிகிட்டு இருந்தார், தெரியாத பயிராக பயிரிட போகிறோம், கடவுள் எனக்கு என்ன தான் கொடுக்க போகிறாருன்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னாரு. ஆனால் அவரோட நேரமாக என்னன்னு தெரியல, கரெக்டாக அவர் என்கிட்ட சொல்லிவிட்டு வண்டி நிறுத்தவும் நாங்கள் முன்னாடி போய் பார்க்குறோம், சத்தம் கேட்டுச்சு. என்னவா இருக்கும்னு பார்த்தா சாமி வந்துச்சு. அப்பா, என்னோட ஹஸ்பண்டோட முகம் அப்படியே பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க.
அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம், கஷ்டப்படுறவங்களுக்கு என்றைக்குமே கடவுள் துணை இருப்பார். நாங்கள் பயிரிட போகிறது என்னமோ புது பயிராக இருந்தாலும் எங்கள் கூட எப்பயுமே கடவுள் துணை இருப்பார். கூடவே உங்கள் எல்லாரோடைய சப்போர்ட்டோட நாங்கள் இந்த புது அனுபவத்தை ஆரம்பிக்க போகிறோம். நீங்களும் எங்களோட இந்த ஜேர்னியில் ட்ராவல் ஆகிட்டே இருங்க. ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் கொஞ்சம் திருத்திக்குவோம்.
அப்புறமா எப்பயும் போல் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஃபைனலாக கரும்பு வந்து நம்ம வீட்டு பக்கமாக வந்துருச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. அது இறக்குனதை பார்த்தோன்னே எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்பாடா, சேஃபாக கரும்பை கொண்டாந்து வீட்டுக்கு சேர்த்தாச்சு அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஷார்ட்டில் அதுக்குண்டான பதில் யார் யார் சொன்னீங்க அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கூடவே நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு <laughs> கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until take care, bye, see you all. Thanks for watching. Tata.